ஏன்னா தவெகவும் அதிமுகவும் இணைந்தால் அது மிகப்பெரிய பலம் தான். ஆனா நான்கு முனை போட்டியில இந்த தொகுதி கண்டிப்பா திமுக கைப்பற்றும். எதனால அதை வந்து உறுதியா சொல்றேன்னா, மக்கள் நீதி மய்யம் இந்த தொகுதியில மூணாவது இடத்துல பிடிச்சி கிட்டத்தட்ட முப்பத்தி மூணாயிரத்தி நானூத்தி ஒரு வாக்குகள் வாங்கினாங்க. அவர் இப்ப எங்க இருக்கிறாருன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த ஒரு பன்னெண்டு சதவீத வாக்கும் கண்டிப்பா திமுக வசம் தான் போய் சேர்ந்துரும். அப்படி பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான்கு முனை போட்டியில திமுக பெருவாரியா வெற்றி வெற்றி பெறறதுக்கான வாய்ப்பு இந்த தொகுதியில அதிகம். மூன்று முனை போட்டியில அதிமுக, அதாவது மூன்று முனை போட்டின்றது உங்களுக்கு தவெகவும் அதிமுகவும் இணைந்தால் அது மூன்று முனை போட்டி. அந்த மாதிரி பார்க்கும்போது கண்டிப்பா அதிமுக தலைமையிலான கூட்டணி வந்து வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனா தொடர்ந்து கள நிலவரங்கள் மாறும். நம்ம எலெக்ஷன் கிட்ட இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாசம் இருக்கு. கிட்ட போக போக தினம் ஒரு காட்சி, தினம் ஒரு நிகழ்வுகள் மாறிக்கிட்டே இருக்கும்.
நிகழ்வுகள் மாறிக்கிட்டே இருக்குது.
அதை பொறுத்தும் இந்த கருத்து கணிப்பு மாறலாம்.